இன்றைய வேத வாசிப்பு எபேசியர் நான்காம் அதிகாரம் ரெண்டு முதல் பதிமூன்று வரையிலான வசனங்கள். மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி சமாதான கட்டினால் ஆவியின் ஒருமையை காத்துக் கொள்வதற்கு ஜாக்கிரதையாயிருங்கள். உங்களுக்கு உண்டான அழைப்பினாலே நீங்கள் ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு. ஒரே கர்த்தரும் ஒரே விசுவாசமும் ஒரே ஞானஸ்நானமும் எல்லோருக்கும் ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அவர் எல்லோர் மேலும் எல்லோரோடும் உங்கள் எல்லோருக்குள்ளும் இருக்கிறவர். கிறிஸ்துவினுடைய ஈவின் அளவுக்கு தக்கதாக நம்மில் அவனவனுக்கு கிருபை அளிக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி மனுஷர்களுக்கு வரங்களை அளித்தார் என்று சொல்லியிருக்கிறார். ஏறினார் என்பதினாலே அவர் அதற்கு முன்னே பூமியின் தாழ்விடங்களில் இறங்கினார் என்று விளங்குகிறதல்லவா? இறங்கினவரே எல்லாவற்றையும் நிரப்பத்தக்கதாக எல்லா வானங்களுக்கும் மேலாக உன்னதத்திற்கு ஏறினவருமாயிருக்கிறார். மேலும் நாம் அனைவரும் தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலும் அறிவிலும் ஒருமைப்பட்டவர்களாகி கிறிஸ்துவினுடைய நிறைவான வளர்ச்சியின் அளவுக்கு தக்கதாக பூரண புருஷர் ஆகும் வரைக்கும் பரிசுத்தவான்கள் சீர்பொருந்தும் பொருட்டு சுவிசேஷ ஊழியத்தின் வேலைக்காகவும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானது பக்தி விருத்தி அடைவதற்காகவும் அவர் சிலரை அப்போஸ்தலர்களாகவும் சிலரை தீர்க்கதரிசிகளாகவும் சிலரை சுவிசேஷகர்களாகவும் சிலரை மேய்ப்பராகவும் போதகராகவும் ஏற்படுத்தினார். இன்றைய நற்செய்தி விவாக உருவகம். திருமணமாகி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த பிறகும் மெரினோடு என்னுடைய வாழ்க்கை கடந்து போன விதத்தை குறித்து நான் ஆச்சரியப்படுவதுண்டு. நான் ஒரு எழுத்தாளன், மெரின் ஒரு புள்ளியியல் நிபுணர். நான் வார்த்தைகளோடு வேலை செய்கிறேன், அவளோ எண்களோடு வேலை செய்கிறாள். நான் அழகை எதிர்பார்க்கிறேன், அவளோ செயல்பாட்டை எதிர்நோக்குகிறாள். நாங்கள் வெவ்வேறு சிந்தனை உலகத்தை சார்ந்தவர்கள். மெரின் சரியான நேரத்தை பின்பற்றுவாள், நானோ சற்று தாமதமாகவே செயல்படுபவன். ஹோட்டலுக்கு சென்றால் நான் புதிய வகை உணவை சாப்பிட நினைப்பேன், அவளோ வழக்கமாய் சாப்பிடும் உணவையே தேர்ந்தெடுப்பாள். ஆர்ட் கேலரியில் இருபது நிமிடங்களுக்கு பிறகுதான் நான் தேர்ந்தெடுக்கவே ஆரம்பிப்பேன். மெரினோ கீழே உள்ள உணவகத்தில் அமர்ந்து கொண்டு நான் இன்னும் எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்வேன் என்று சலித்துக் கொள்வார். நாங்கள் இருவரும் பொறுமையை காத்துக் கொள்வதற்கான நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வோம்.
நாங்கள் சேர்ந்து சிரிப்போம், பிரயாணம் செய்வோம், சேர்ந்து ஜெபிப்போம். நான் அவளுடைய முன்னேற்றத்திற்கு காரணமானேன். அவள் என்னுடைய முன்னேற்றத்திற்கு காரணமாவாள். நாங்கள் இருவரும் சேர்ந்து தேவனுக்குள் வளர்கிறோம். பவுல் சில நல்ல நோக்கத்தோடு திருச்சபையை திருமணத்தோடு ஒப்பிடுகிறார். திருமண உறவைப் போலவே திருச்சபையும் பலதரப்பட்ட வித்தியாசமான மனிதர்களைக் கொண்டு அவர்களுக்குள் மனத்தாழ்மையும் நீடிய பொறுமையும் உண்டாகும் பொருட்டு அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி இருக்கும்படிக்கு கூறுகிறார். திருமண உறவைப் போலவே திருச்சபையிலும் வித்தியாசமான நம்பிக்கைகளை உடையவர்கள் ஒருமன ஆவியோடு செயல்படுகிறார்கள். உறவில் விரிசல் ஏற்படுவது திருச்சபைக்கும் திருமணத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் அதை மேற்கொண்டு கிறிஸ்துவைப் போல மாற முடியும்.